ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா mangadu அம்மன் கோயிலேருந்து ஜஸ்ட் ஒரு 1 கிலோமீட்டரில் ஒரு சைட் பார்க்க வந்திருக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுற்றி வீடுங்கள்லாம் இருக்க பகுதியில் 750 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் 1200 square feet of building, rate 70 lakhs வருங்க. இது ஒரு சவுத் ஃபேசிங் கொண்ட வீடு தாங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாக இருக்குது. நம்ம பண்ணுறது எல்லாமே டேரக்டாக ஒன்று ப்ராப்பர்ட்டி தாங்க. எந்த வித ப்ரோக்கரேஜ் சார்ஜ் பண்ணுறதில்ல. தாராளமாக ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணிட்டு இந்த வீடை வந்து வாங்கிக்கோங்க. பில்டரை கான்டாக்ட் பண்ணிட்டு நல்ல ஒரு அழகான ஒரு எலிவேஷன் டிசைன் நல்லா பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்கொயர் டியூப் ராடில் உங்களுக்கு கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு டீசெண்டான ஒரு ஷிஃப்ட் டிசைர் நிற்கிற அளவுக்கு கார் பார்க்கிங் நல்லாவே இருக்குங்க. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு நல்லா ஃபால் சீலிங் நல்லா சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோருக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து அழகாக வந்து எலிவேஷன் டைல்ஸ் அழகாக ஒட்டி கொடுத்துருக்காங்க. மெயின் டோரு ஒரு எம்எஸ்ல ஒரு கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்கில் உங்களுக்கு வந்து மெயின் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ஹால் தாங்க. ஹால் நல்ல ஒரு ஸ்பேஷியஸாக இருக்குது. சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 12க்கு ஒரு 16ன்ற சைஸில் இருக்குது. இங்கே வந்து உங்களுக்கு டிவி யூனிட் அழகாக பண்ணியிருக்காங்க. லாஃப்ட்டு, கபோர்டு எல்லாமே சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. நல்லா அழகாக ஜன்னல் இருக்குது. இது வந்து அக்னி மூலையில் கிச்சன் வச்சிருக்காங்க. கிச்சனும் பாருங்க, நல்ல ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு மாடலர் கிச்சன் சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு அழகான ஒரு கிரானைட் பண்ணியிருக்காங்க. ஸ்பைஸ் ரேக் நல்லா இங்கே வச்சிருக்காங்க. மேலே லாஃப்ட்டும் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கேயும் வந்து ஸ்பைஸ் ரேக் நல்லா ஒரு ஸ்பேஷியஸாகவும் சூப்பராகவும் வுட்டில் பண்ணியிருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குங்க. வாங்க போயிட்டு பெட்ரூம் பார்த்துடலாம். இந்த வீடை பொறுத்த வரைக்கும் கீழே ஒரு பெட்ரூம், மேலே ஒரு பெட்ரூங்க. மேலே எல்இடி ஸ்பாட் லைட்லாம் நல்லா அழகாகவே பண்ணியிருக்காங்க. பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ டிவி யூனிட்டும் நல்லா வுட்டில் ஸ்ட்ராங்கான வுட்டில் தான் பண்ணியிருக்காங்க. அதுவும் நல்லா இருக்கு. சுவிச்சஸ் எல்லாமே பிராண்டட் சுவிச்சஸ் தான். டோர் நல்லா அழகான ஒரு ப்ரெஸ்டூட் டோர் தாங்க. உள்ளே வந்தீங்கன்னா ஒரு டபுள் கலர் ஷேடில் உங்களுக்கு வந்து இந்த பெட்ரூம் இருக்குங்க. பெட்ரூம் ஒரு சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 12க்கு 12ன்ற சைஸில் இருக்குது. இங்கே வந்து கபோர்டு உங்களுக்கு வந்து ஃபுல்லாக வுட்டில் தான் இருக்குது. மேலே லாஃப்ட்டும் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்படியே இந்த சைடில் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அட்டாச் டாய்லெட் இருக்குது. இதுபடி ஒரு செட் பேக்கும் வந்து நல்லா அழகாகவே கொடுத்துருக்காங்க. செட் பேக்கும் நல்லா வந்து சூப்பராகவே இருக்குங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாக இருக்குது. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க இன்னொரு பெட்ரூமும் பார்த்துடலாம். நல்லா அழகான ஸ்டெப்ஸு, அதுக்கு ஒரு எஸ்எஸ்ல ரெயிலிங் பண்ணியிருக்காங்க. வாங்க மாடியில் போயிட்டு இன்னொரு பெட்ரூமும் பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. மேலே வந்தீங்கன்னா மேலே ஒரு அழகாக ஒரு சேஃப்டி கேட்டும் நல்லா சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறது நல்லா இருக்குது. இங்கே வந்து ஒரு ஓப்பன் ஒரு பால்கனி மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு ஓப்பன் இது மாதிரி டெரஸ் கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ரோட் சைட் வியூ. நல்லா சுற்றி வீடுங்கள்லாம் இருக்க பகுதி தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. நல்ல ஒரு பாஷ் லொக்கேஷன் தான் இருக்கும். இங்கேருந்து பைபாஸ் ரொம்ப நியர்பையில் இருக்குங்க. மேலே ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூமோட டோர் நல்லா அழகான ஒரு ப்ரெஸ்டூட் டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க. பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 12க்கு 14 சைஸில் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் அழகாகவே கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. அந்த சைடில் உங்களுக்கு வந்து அட்டாச் டாய்லெட்டும் கொடுத்துருக்காங்க. அதுவும் வந்து பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க. ஸோ இந்த ரெஸ்ட்ரூம் பார்க்கறதுக்கு சூப்பராகவே இருக்குங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் சொல்கிற தளங்கள் தெரிய வராதுங்க. ஸோ இதே போன்ற உங்களோட ப்ராப்பர்ட்டியை விளம்பரப்படுத்தணுமா, ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள். இதே போன்ற ஒரு அழகான வீடியோ அடுத்து உங்களுக்கு சந்திக்கிறேன். டாடா சி, பாய்.